எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் வீரயுக நாயகன் Velpari சரித்திரத்தை நம்ம 20 20 நிமிஷமாக மொத்த புக்கையும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். வாங்க அடுத்த 20 நிமிஷத்தை இன்னைக்கு கேட்கலாம். எவ்வியூரிலிருந்து மலைப்பாதையின் வழியே போனால் பாலி நகர் போய்விடலாம் என்று நீ சொன்னாயே. கபிலர் முடிப்பதற்குள் பாரி சொன்னான், அது வெளி தோற்றத்துக்காக நாங்கள் அமைத்த சிறு பாலிக்கான பாதை, பெரும்பாலி இருக்கும் இடம் வேறொன்று. முடிச்சோடு நின்றது பாரியின் மறுமொழி. இதை நேரடியாக கேட்க முடியாது, ஆனால் கேட்காமல் இருக்கவும் முடியாது. என்ன செய்யலாம் என்று சிந்தித்தபடியே கபிலர் கேட்டார். மலைப்பகுதியில் மண்ணுள் இருக்கும் ஒரு இடத்தை எல்லா காலங்களிலும் பாதுகாத்து விட முடியுமா? கால ஓட்டத்தில் எளிதில் அழிந்து விடாதா? எவ்வளவு நிதானத்துடனும் கூர்மையுடனும் கபிலர் பாலி நகரை நெருங்குகிறார் என்பதை பாரி கவனித்தபடியே சொன்னான். அந்த நகரை இப்போது மட்டுமல்ல, இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் மண்ணுள் எவ்வளவு ஆழம் புதைந்தாலும் வேளிர் குலத்தவரால் கண்டுபிடித்து விட முடியும். எப்படி கேட்பது? பாரிக்கு இக்கட்டான நிலையை உருவாக்கிவிடும் என்று கபிலருக்கு தோன்றியது. ஆனால் கேட்காமல் இருப்பது உருவாகும் எண்ணத்தை மறைக்கும் செயல். மறைக்க முயல்வது தோழமை அன்று என்று எண்ணியபடியே கபிலர் சொன்னார், எப்படி என்பதை நீ வெளிப்படுத்த தேவையில்லை. கபிலரின் சொல்லாற்றல் கண்டு வியந்து நின்றான் பாரி. எவ்வளவு திறனோடு என்னை முன்னகர்த்தி அவர் பின் வருகிறார் என்று எண்ணியபடியே பாரி சொன்னான், அந்த நகருக்கான அடையாளங்களை உருவாக்கியவன் முருகன். அந்த அடையாளங்கள் மண்ணில் இருந்தால் அவை கால ஓட்டத்தில் மறைந்து போகலாம். விண்ணில் இருந்தால்? பாரியின் வினா கபிலரை இழுத்து நிறுத்தியது. பாரி தொடர்ந்தான், இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளானாலும் விண்மீன்களின் இருப்பிடங்கள் மாறவா போகின்றன? இல்லை. பாலி நகருக்கான குறிப்புகள் விண்மீன்களை வைத்து உருவாக்கப்பட்டுள்ளன. இன்னும் எவ்வளவு காலம் கழிந்த பின்னும் மாதங்களின் நாள் வரிசையும் விண்மீன்களின் இட வரிசையும் தெரிந்தவன் அந்த நகரை எளிதில் கண்டறிந்து விடுவான். திகைப்பின் அடுத்த கட்டம் அரங்கேறிக் கொண்டிருந்தது. மலை மக்கள் அறிவின் சிறந்த தொடக்கத்தை உருவாக்கியவர்கள். சமவெளியில் உருவான அரசுகள் அதை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்தெடுத்துள்ளன என்றுதான் இது நாள் வரை கபிலர் நினைத்திருந்தார். ஆனால் வளர்ச்சி என்ற பெயரில் தொலைந்து போனவையே அபார ஆற்றல் கொண்டவையாக இருக்கின்றன. விண்மீன்களை வைத்து திசை அடையாளங்களையும் நேர அடையாளங்களையும் தான் கணியர்கள் உருவாக்கியுள்ளனர். ஆனால் இங்கோ விண்மீன்களை வைத்து நிலம் அடையாளப்படுத்தப்படுகிறது. அறிவு வளர்ச்சியின் ஆதி விதைகள் இங்கு பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளன. கபிலரின் எண்ண ஓட்டங்களை இடைமறித்து பாரி சொன்னான், முதுவேனிற் காலத்தில் கார்த்திகை விண்மீன் கூட்டத்தோடு கதிரவன் இருப்பதை விண்மீன்களின் சுழல்வட்ட கணக்கின் அடிப்படையில் முருகன் கண்டறிந்தான் என சொன்னேன் அல்லவா? ஆம் என தலையசைத்தார் கபிலர். அவ்வாறின்றி வேறொரு முறையில் தான் அதை முருகன் கண்டறிந்தான் என சொல்பவர்களும் உண்டு. அது என்ன முறை? பாரி சற்றே அமைதி கொண்டு நடந்தான். சொல்லலாமா என்ற வினாவை எழுப்பி மனதை விடை சொல்ல ஆயத்தம் செய்கிறான் என்பது கபிலருக்கு புரிந்தது. பாரி சொன்னான், இம்மலைத்தொடரில் உள்ள 10 பேர் அதிசயங்களில் ஒன்று கருநெல்லி. கபிலர் பாரி உச்சரிக்கும் வார்த்தையை மிக கவனமாக கேட்டார். பாரி சொன்னான், அதிசய கனியான கருநெல்லியை உண்டால் பகலிலும் விண்மீன் கூட்டத்தை பார்க்கலாம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. முருகனுக்கு நெல்லிக்கனி மிகவும் பிடித்தது. அவன் கருநெல்லி உண்டுதான் பகலில் விண்மீன் நகர்வை பார்த்தறிந்தான் என்று குலநாகினிகள் கதை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கபிலர் திகைப்பிலிருந்து மீள வழி இல்லாமல் இருந்தார். எண்ணங்கள் கட்டுக்கடங்காமல் ஓடின. மேலேறிய கதிரவனின் ஒளி காடெங்கும் நிலை கொண்டிருந்த இருளை மஞ்சள் நிற ஆடை கொண்டு போத்தி பிடித்து கொண்டிருந்தது. முன்னால் சென்று கொண்டிருந்த பாரி பாறை இடுக்கின் வழியே உள்நுழைந்து மறைந்தான். அதற்குள் உள்ளே மறைந்து விட்டானே, அவ்வளவு அடர்ந்த இடுக்கு பாதையா இது என்று நினைத்தபடியே கவனமாக கால் தூக்கி வைத்து உள் நுழைந்தார். இருள் சூழ்ந்த பாதை நீண்டிருந்தது. சற்று தொலைவு நடந்தான். பெரும் பாறை ஒன்று பாதையில் குறுக்கே நிற்பது தெரிந்தது. அதன் பின்புறம் இருந்து காலை கதிரவனின் ஒளி தெரித்து சிதறி கொண்டிருந்தது. எத்தனை முறை பார்த்தாலும் இருளுக்குள் பாய்ந்து ஒளியும் ஒளிக்கதிருக்கு இணை சொல்ல எதுவும் இல்லை என நினைத்தபடியே பாறையின் அருகில் வந்து முன்புறம் திரும்பினார் கபிலர். திருப்பத்தில் தான் எல்லாம் இருந்தன. இணை சொல்ல முடியாதவை என்ற சொல்லின் முழுமையாக இயற்கை அவருக்கு காண்பித்தது. வட்ட வடிவ பசுங்குடுவையைப் போல் கண்ணுக்கெதிரே பறந்து விரிந்த புல்வெளி, இரு கை கொண்டு அணைத்து பிடித்தபடி சுற்றி கிடக்கும் மலை குன்றுகள், கதிரவனின் ஒளி பொழி தொடங்கும் போது களைய தொடங்கிய இணை பறவைகளின் ஓசை, காற்றெங்கும் மிதந்த நரந்த முள்ளின் மணம். உறைந்து நின்றார் கபிலர். சற்றே விலகி நின்று அவர் முகம் பார்த்து மகிழ்ந்தான் பாரி. கார்காலத்தின் முதுமழை கொட்டத் தொடங்கியது. இன்னும் சில நாட்களில் அடைமழை தொடங்கும். மழைநீரின் கனம் தாங்காமல் இலையும், இரவின் குளிர் தாங்காமல் மலையும் நடுங்கியபடி இருக்கப் போகின்றன. கபிலருக்கு எலிமயிர் போர்வை நெய்யும் பணி முடியப் போகிறது. தப்பிச் செல்ல முடியா பேரெலியின் மயிர்த்தோல் கொண்டு தொல் புலவன் போர்த்தப்பட இருக்கிறான். அந்த நாளுக்காக காத்திருந்தனர் எல்லோரும். கபிலரின் மனமோ நரந்தம்புல் மேட்டிலும் கார்த்திகையின் கணக்குகளிலும் மொழியின் புதிர்களிலும் போய் மாட்டி நின்றது. அவற்றின் ஆழம் வசப்படவில்லை. எனவே அதிலிருந்து மீள முடியவில்லை. நீலன் தனை மயக்கி மூலிகை கொடுத்து கதையை மறக்க வைத்தான். பாரியோ கதையை சொல்லி மீதமுள்ள எல்லாவற்றையும் மறக்க வைத்தான். மறதிக்கும் நினைவுக்கும் நடுவில் பெரும் வேட்டையை தன்னந்தனியாக நடத்தி கொண்டிருந்தார் கபிலர். மீள முடியா அந்த மனநிலையோடுதான் பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தினார். அங்கவையின் வினாக்கள் வழக்கம் போல் அறிதலின் வழியேதான் இருந்தன. மற்றவர்களும் ஆர்வமுடன் பாடம் பயின்றனர். மயிலா புறப்பட வேண்டிய நாள் வந்துவிட்டது. அவள் நீலனை பார்க்காமல் நீண்ட நாள் விலகி இருந்தது இப்போதுதான். ஆனாலும் தனது பெயரையும் நீலனின் பெயரையும் அவள் எழுத கற்றிருந்தாள். அது அளவற்ற மகிழ்வை உருவாக்கியிருந்தது. அவனின் ரகசியம் ஒன்று தனக்குள் அடங்கிவிட்டதாக அவள் நினைத்தாள். தனது விரல்களின் வழியே நீளும் கோடுகளுக்குள் அடங்கிய அவனை நினைத்து மகிழ்ந்தாள்.
வேட்டூர் பழையனோடு சேர்ந்து அவள் புறப்படுவதாகத்தான் முடிவு செய்திருந்தனர். ஆனால் தேக்கன் இன்னும் சில நாட்கள் பழையனை இருக்க சொல்லிவிட்டார். அதனால் வீரர்கள் சிலருடன் மயிலா மட்டும் எவ்வியூர் விட்டு புறப்பட்டாள். அவளின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியின் வழியே கபிலர் நீலனை பார்த்து கொண்டிருந்தார். குன்றுகளுக்கு இடையில் ஆடும் ஊஞ்சல் அவரின் பார்வைக்கு தெரிந்தது. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் சாமப்பூ அரும்பு விட தொடங்கியிருந்தது. தேக்கன் புதிய மாணவர்களை அழைத்து கொண்டு காடறிய புறப்பட வேண்டிய காலம் வந்துவிட்டது. அதனால்தான் சில செய்திகளை பேசுவதற்கு வேட்டூர் பழையனை இருக்க சொல்லியிருந்தார் தேக்கன். தென் திசை தளபதி கூழையன் அனுப்பும் தகவல்கள் பரம்புக்கான ஆபத்து நெருங்குவதை சொல்லிக்கொண்டே இருந்தன. கோளூர் சாத்தானின் கைகளை முடியன் வெட்டியதால் சேர குடிகள் ஒன்று சேர நாம் வழிவகுத்து விட்டோம். பாண்டியனையும் சோழனையும் போல தொலைவில் இருப்பவர்கள் அல்ல சேரர்கள். மலைத்தொடரின் அடுத்த குன்றில் அவர்களது காலடி கிடக்கிறது. சேரர்குடி இருவரும் இணைந்து பரம்பு நோக்கி படைகள் வருவதற்கு ஒரு சில குன்றுகளில் பாதை அமைத்து வருகின்றனர். நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய நேரம். இந்த செய்திகள் வந்த பிறகுதான் பேரெலி வேட்டைக்கு பாரி ஏன் தொடர்ந்து வந்தான் என்பது தெரிய வந்தது. பேரெலி அதிகம் இருக்கும் இடங்களை விட்டுவிட்டு மலைகளின் பல திசை வழியாக ஏன் பயணப்பட வைத்தான் என்பதும் இப்போதுதான் புரிந்தது. சேரர்கள் எந்தெந்த குன்றுகளின் வழியே நுழைந்து பாதை உருவாக்க முயல்கின்றனர் என்று பாரி சொன்னதாக தேக்கன் சொன்னபோது உதிரன் உறைந்து போனான். கழுகின் மூக்கை போன்றது பாரியின் கவனிப்பு. கழுகு வானுச்சியில் பறந்தாலும் நிலத்தில் கிடக்கும் பறவையின் வாடையை எளிதில் நுகர்ந்துவிடும். அதுபோலதான் பாரியும் எவ்வியூரில் இருந்தாலும் பரம்பு மலையில் என் திசையிலும் நிகழும் மாற்றங்களை துல்லியமாக கவனித்து வந்தான். கூழையன் அனுப்பிய செய்தியும் பாரியின் அவதானிப்பும் ஒன்று போல இருந்தன. சேரன் ஏறி வர எல்லா வகைகளிலும் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறான் என்பது தெளிவாக தெரிந்தது. இச்சூழலில் எவ்வியூரின் ஆசான் தேக்கன் பயிற்சிக்காக பிள்ளைகளை அழைத்து கொண்டு காடறிய செல்ல வேண்டுமா, புதிய ஆசானை அனுப்பினால் என்ன என்று சிலர் கேட்டார்கள். அதை முடிவு செய்ய வேண்டியது தேக்கன் தான் என்றான் பாரி. தேக்கனோ அம்முடிவை சாமப்பூவின் அரும்பு துளிர்க்கும் முன் எடுத்திருக்க வேண்டும். எனக்கான வாசனையை அது வழங்கிவிட்டது. நான் அதன் அனுமதியை நுகர்ந்து விட்டேன். பிள்ளைகளை அழைத்து கொண்டு காடறியும் எனது பயணத்தை இனி நிறுத்த முடியாது என்றார். பழையனிடம் பகிர்ந்து கொள்ள நிறைய இருந்தன. பரம்பு நாட்டின் மிக மூத்த வீரன் என்றால் அது வேட்டூர் பழையன்தான். பரம்பில் உள்ள ஊர்களின் நிலையும் தன்மையும் வீரர்களின் திறனையும் முழுமையும் அறிந்துள்ளவன் பழையன்தான். எனவே அவனை இருக்க சொல்லி நாள் கணக்கில் பேசினான் தேக்கன். பழையனின் மனநிலை முற்றிலும் வேறானது. திட்டமிடல், முன் தயாரிப்பு இவற்றை கொண்டு நிகழ்த்தப்படும் போர்கள் அரச முறையை சார்ந்தவை. நாம் ஏன் அதுபோல் சிந்திக்க வேண்டும்? நமது போர் முறை முற்றிலும் வேறானது. அது போர் தொடங்குவதற்கு ஏற்ப வடிவம் கொள்ளக்கூடியது. போர் என்பது நிகழும் இடம், தன்மை, சூழல் இவற்றை கொண்டு நடத்தப்படுவது தானே தவிர வீரர்களை கொண்டு மட்டும் நடத்தப்படுவதல்ல. எனவே அந்த கணத்தில் எடுக்க வேண்டிய முடிவை முன்கூட்டியே எடுப்பது அறியாமையாகும் என்றார் பழையன்.
பேரரசுகளால் சூழப்பட்டுள்ளோம். நமது பாரம்பரிய முறைப்படி நாம் போரிடுவோம். ஆனால் அவர்களின் போர் உத்திகளை கணித்து அதற்கு ஏற்ப ஆயத்தமாக வேண்டிய தேவை இருக்கிறது என்று வாதிட்டார் தேக்கன். முன் தயாரிப்பின் வழியே போரை அணுகும் முறைக்கு பழையனால் பொருந்த முடியவில்லை. இப்பணியை கூழையனிடம் ஒப்படைத்துவிடு. போர் தொடங்கிய பிறகு எனது பணியை முடிவு செய்து கொள்ளலாம் என்றான் பழையன். நீ சொல்வதற்கும் நான் சொல்வதற்கும் இடையில் அதிக நாள் இல்லை என்றான் தேக்கன். இரண்டுக்கும் இடையில் ஒரு நாள் இருந்தாலும் நான் ஏன் முன்கூட்டியே ஆயுதங்களை தூக்கி கொண்டு ஆற்றலை வீணாக்க வேண்டும்? பழையனோடு பேச்சில் மட்டுமன்று எதிலும் வெல்ல முடியாது என தேக்கனுக்கு தெரியும். உண்மையில் தேக்கன் நடத்தும் போராட்டம் இந்த விடாப்பிடியான மனநிலையோடு தான். நன்கு திட்டமிட்ட போர் முறையை எதுவும் இல்லை என்று ஒதுக்கிவிட முடியாது. இயற்கையின் பல அமைப்புகள் திட்டமிட்ட ஒருங்கிணைப்பை கொண்டு தாக்குதல் தொடுக்கின்றன. இந்த எடுத்துக்காட்டை நாம் சொன்னால் இதற்கு மாற்றான ஓர் ஆயிரம் எடுத்துக்காட்டுகளை பழையன் சொல்வான். எனவே மறுமொழியின்றி அமைதியானான் தேக்கன். ஆனால் சூழலில் இந்த அமைதி இல்லை. பாரி 35. பாண்டரங்கத்தின் பணி முழுமையாக முடிந்தது. மேற்கூரையில் திசைவேலர் சொன்ன குறிப்பின் அடிப்படையிலான ஓவியம் மிக சிறப்பாக வரையப்பட்டுவிட்டது. மரச்சாரங்கள் அனைத்தையும் கழற்றி விட்டு பார்க்கும் பொழுது முன்பை விட மிக துல்லியமான அளவுகளில் விண்மீன் கூட்டங்கள் ஒளி வீசின. வெளியின் இருப்பிடம் மட்டுமல்ல, வரையப்பட்ட வானத்தில் கோள்கள் அனைத்தின் இருப்பிடங்களும் பொருத்தமாக இருந்தன. அந்துவன் பாண்டரங்கத்தின் எல்லா திசைகளிலும் நின்று மேற்கூரையை பார்த்து கொண்டே இருந்தான். நாம் கவனமாக வேலை செய்யும் போதுதான் வேலை சிறப்பாக அமையும். ஆனால் நம்மையும் மீறி அதிசிறந்த இடத்தை அடைவது எப்போதாவதுதான் நிகழும். அதுதான் இப்போது நிகழ்ந்திருக்கிறது. மனமும் கண்களும் சலிப்படையும் வரை பார்த்தான். பின் கழுத்து பிடித்து கொள்ளும் என மற்றவர்கள் கூறிய போதும் அவன் அண்ணாந்து பார்த்து மகிழ்வதை நிறுத்தவில்லை. ஊன்றுகோலை தூக்கி வீசி ஆசான் ஏற்படுத்திய அவமானத்தை துடைக்க மனம் மேலெழுந்து கொண்டிருந்தது. ஆசானை அழைத்து வாருங்கள் என்றான். பணியாள்கள் விரைந்தனர். தான் செல்லாமல் பணியாள்களை அனுப்பியதிலிருந்தே ஒரு செய்தியை அவன் சொல்ல முயன்றான். அறிவு செருக்கின் செயல்பாடு இதுவென ஆசானுக்கு தெரியும். மாணவர்களிடம் அவர் எதிர்பார்ப்பது இதைத்தான். ஆனால் அவர் எதிர்பார்ப்புக்கு மாறாக நடந்துவிட்டால் விளைவு அப்படியே தலைகீழாக மாறிவிடும். அதன் பிறகு வாழ்வில் மறக்க முடியாத நாளாக அது மாறும். இதை மாணவர்கள் அறிவர். எனவே அறிவு செருக்கை வெளிக்காட்டி அவரை மகிழ்விக்கும் ஆபத்தை செய்ய யாரும் துணிய மாட்டார்கள். ஆனால் அந்துவன் துணிந்தான். மேற்கூரையில் பரந்து விரிந்து கிடந்த வான்வெளி அவனை துணிந்து நில் என சொல்லியது. காலம் கைகூடும் கனவு இது என அவனது மனம் துணிந்தது. இந்த காலம் முழுவதும் தன்னோடு இருந்த தேவாங்குகளுக்கு நன்றி சொல்லும் வகையில் அந்த கூண்டுக்கு அருகில் வந்து அவற்றுக்கு பிடித்த பல்லி முட்டையை உள்ளே உருட்டினான். வழக்கம் போல் சிறிது நேர தயக்கத்துக்கு பிறகு இரண்டும் அந்த முட்டையை நோக்கி வந்தன. ஒன்று அதை எடுத்துக்கொண்டு ஒரு ஓரத்தில் போய் உட்கார்ந்தது. இன்னொன்று அவனை பாவமாக பார்த்தது.
அடுத்த முட்டையை உருட்டிவிட்டான். இன்னொன்று அதை எடுத்து சென்றது. அதன் மகிழ்ச்சியை கவனித்தான். சற்றே மாறுபட்ட ஒன்று அவன் கண்களில் பட்டது. அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அடுத்தடுத்த முட்டைகளை உருட்டிவிட்டான். அவை இரண்டும் எடுத்து தின்றன. முன்னர் அவன் கண்களில் பட்ட அதே செயல் மீண்டும் பட்டது. இது தற்செயலாக இருக்கும் என நினைத்தான். அடுத்தும் பள்ளி மூட்டைகளை உருட்டிவிட்டான். மீண்டும் அதுவே நடந்தது. அவன் சற்றே அதிர்ச்சி அடைந்தான். அப்படி இருக்காது என நினைத்தவன் பள்ளி முட்டைகளை உருட்டுவதை நிறுத்திவிட்டு சிறு கம்பு ஒன்றை எடுத்தான். அவ்வளவு நேரம் முட்டையை தின்ற அவற்றை குச்சி கொண்டு விரட்டினான். அவை அஞ்சி உள் ஒடுங்கின. அப்போதும் அவற்றின் செயல் ஒன்று போலவே இருந்தது. மீண்டும் அவன் குச்சியை ஓங்கினான். உள்ளே போய் ஒண்டியவை வேறு இடம் நகராமல் அங்கே பதுங்கின. அவன் குச்சியால் சற்றே அடித்து அவற்றை கலைத்தான். அவை கத்தியபடி அந்த இடம் விட்டு நகர்ந்தது. கூண்டின் இன்னொரு பக்கம் வந்தன. அவன் கண்கள் நம்ப முடியாத ஒரு வியப்பை கண்டு கொண்டிருந்தன. நான் காண்பது உண்மைதானா என அவன் தன்னை மீண்டும் மீண்டும் கேட்டபடி அந்த சோதனையை நடத்தி கொண்டே இருந்தான். பார்த்து கொண்டிருந்த பணியாளர்களுக்கு என்ன நடக்கிறது என்பது புரியவில்லை. மகிழ்ச்சியாக இருந்த இவர் திடீரென அந்த விலங்கை ஏன் இந்த பாடுபடுத்துகிறார் என புரியாமல் திகைத்தனர். ஆசானை அழைக்க சென்ற பணியாளன் 3 நாழிகைக்கு பிறகு வருவார் என்ற செய்தியோடு திரும்பியிருந்தான். அந்துவனோ தேவாங்கின் மீதான சோதனையை கைவிடுவதாக இல்லை. அடித்தும் அச்சமூட்டியும் அவற்றை ஓட விட்டு கொண்டே இருந்தான். ஒரு நிலையில் பாண்டரங்கத்தின் வெளிக்கதவையும் மேல்மாட கதவுகளையும் பூட்ட சொல்லிவிட்டு கூண்டை திறக்க சொன்னான். பணியாளர்கள் கூண்டை திறந்து அவற்றை வெளியே விட்டனர். ஓங்கி அவனது கம்பை பார்த்து அஞ்சி அவை அரங்கின் எல்லா திசைகளிலும் ஓடின. அவன் அவற்றை விரட்டியபடி இருந்தான். அவற்றின் செய்கை அவன் எண்ணத்தை உறுதிப்படுத்துவதாகவே இருந்தது. அது கத்திக்கொண்டு தூண்களை பற்றி ஏற முயற்சித்தன. பிடி நழுவி விழுந்தன. சிறு சிற்பங்களின் மேல் ஏறி மறைய முயன்றன. அவன் விடுவதாக இல்லை. எல்லா திசைகளிலும் அவற்றை விரட்டினான். தன் கண் முன்னால் காண்பது உண்மை என்பதை அவன் முழுமையாக நம்பும் வரை அவற்றை விரட்டி கொண்டே இருந்தான். பணியாளர்கள் என்ன நடக்கிறது என புரியாமல் திகைத்து போய் நின்றனர். அவை கத்துவதும் பாவமாக பார்ப்பது அலைக்கழிவதும் அவர்கள் மனதை உருக்கின. அந்துவனின் மனமோ மகிழ்வில் திளைத்தது. அவற்றின் ஒவ்வொரு துள்ளலிலும் அவன் கண்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தின. இத்தனை நாள் இதை எப்படி நான் கவனிக்காமல் இருந்தேன் என்று புலம்பியவாறே, இதை பிடித்து கூண்டில் அடையுங்கள், நான் போய் ஆசானை உடனடியாக அழைத்து வருகிறேன் என்று சொல்லி புறப்பட்டான். திசைவேலரின் தென் திசை மாளிகையின் முன் வந்து இறங்கினான் அந்துவன். வேலையாள்கள் அவன் குதிரையை வாங்கி கொண்டனர். உள்ளே நுழைந்தான். தொலைவிலேயே அவன் வருவதை பார்த்து விட்டார் திசைவேலர். அறிவு செருக்கு சரிந்து விட்டது என அவரது மனம் சொன்னது. இன்னொரு முறை பாண்டரங்கத்தில் பிழை நிகழ்த்தி இருக்கிறான். நான் சொல்லி அனுப்பிய நேரத்திற்குள் பதற்றமாகி அவனே வந்துள்ளதன் காரணம் வேறு என்னவாக இருக்க முடியும் என்று எண்ணியபடியே அவனை உள்ளே அழைத்தார். உடனடியாக புறப்பட்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்தான். அவர் எந்தவித காரணமும் கேட்கவில்லை. சற்று நேரத்தில் புறப்பட்டார். அவர் காரணம் கேட்காதது குறித்து அந்துவன் கவலை கொள்ளவில்லை. அவர் புறப்படும் வரை காத்திருந்து அவரை அழைத்து வந்தான்.
பாண்டரங்கத்துக்குள் இருவரும் நுழைந்தனர். வழக்கம் போல் அவர் மாளிகையின் நடுவில் நின்று அண்ணாந்து மேற்கூரையை பார்த்தார். அவர் நினைத்ததை விட மிக சிறப்பாக அது வரையப்பட்டிருந்தது. அந்துவனை பாராட்டலாம் என நினைத்து திரும்பிய போதுதான் கவனித்தார், அவன் அருகில் இல்லை. சற்று தொலைவில் தூண்களுக்கு பக்கத்தில் இருந்த தேவாங்குகளின் கூண்டுக்கு அருகில் நின்றிருந்தான். என்ன அங்கே நிற்கிறாய்? நான் உங்களை காண வருமாறு அழைத்தது இந்த விலங்கை பார்க்கத்தான். என்ன இது? இதன் பெயர் தேவாங்கு என சொல்ல வாயெடுத்தவன் இயற்கையின் அதிசயம் என்றான். என்ன சொல்கிறான் இவன் என்று சிந்தித்தபடியே கூண்டருகில் வந்து உற்று பார்த்தார். அவை உள்ளொடுங்கி நின்றன. இது ஒரு வானியல் விலங்கு என்று சொல்லியபடி கையில் இருந்த குச்சியை அவரின் கையில் கொடுத்தான். அவர் அதை கொண்டு கூண்டுக்குள் இருந்தவற்றை சற்றே தொந்தரவு செய்தார். அவை இங்கும் அங்குமாக நடந்து அலை மோதின. அவற்றின் கண்கள், உடல்வாகு, காது விடைக்கும் தன்மையின் எல்லாவற்றையும் உற்று கவனித்தபடியே இருந்தார். அவருக்கு புதிதாக ஒன்றும் தெரியவில்லை. என்ன புதிதாய் கண்டாய்? உங்களின் கண்களுக்கு எதுவும் புலப்படவில்லையா? அவன் கேட்பது திசைவேலருக்கு சற்றே அதிர்ச்சியாக இருந்தது. வழக்கமாக மாணவர்களிடம் அவர் கை கொள்ளும் முறை இது. என் சொற்கள் என்னிடமே திரும்பி வருகின்றன என்று சிந்தித்தபடியே அந்த விலங்கை உற்று பார்த்தார். மாறுபாடுகள் எதுவும் கண்களில் படவில்லை. சற்றே திரும்பி அந்துவனை பார்த்தார். அந்துவன் சொன்னான், அவை எந்த திசையை நோக்கி உட்காருகின்றன பாருங்கள். திசைவேலர் அவற்றை கூர்ந்து கவனித்தார். அவை வடக்கு திசை நோக்கி உட்கார்ந்திருந்தன. தன் கையில் இருந்த குச்சியால் அவற்றை சீண்டினார். அவை எழுந்து இன்னொரு பக்கம் சென்று வடக்கு திசை நோக்கி உட்கார்ந்தன. மீண்டும் விரட்டினார். மீண்டும் அவை அவ்வாறே உட்கார்ந்தன. கூண்டை திறக்க சொல்லி வெளியே விரட்டினார். பாண்டரங்கம் முழுவதும் அவை சுற்றி சுற்றி வந்தன. ஆனால் எப்போதெல்லாம் தரையில் உட்கார்ந்தனவோ அப்போதெல்லாம் அவை வடக்கு திசை நோக்கியே உட்கார்ந்தன. திசைவேலர் அதிர்ந்து போனார். நான் காண்பது உண்மையா என்றார். உண்மை ஆசானே, பல முறை பரிசோதித்து விட்டேன். இந்த விலங்கு இயற்கையின் அதிசய ஆற்றல் ஒன்றை தன்னகத்தே கொண்டுள்ளது என்றான் அந்துவன். என் கண்களை நம்ப முடியவில்லையே என்று கூறியபடி அவற்றின் பின்னால் ஓடினார். அவை இயல்பாக உட்கார்வதை கவனித்தார். விரட்டினால் பதற்றமடைந்து உட்காருவதை கவனித்தார். எப்போது உட்கார்ந்தாலும் அவை வடக்கு திசை நோக்கியே உட்கார்ந்தன. அவை உட்காரும் போதெல்லாம் அவரது மனம் வியப்பிலும் மகிழ்விலும் துள்ளியது. என் கண்கள் பொய்யேதும் சொல்லவில்லையே என்று அந்துவனை பார்த்து கேட்டார். அந்துவன் சிரித்தான். நீ என் தலை மாணாக்கன் என்பதை மீண்டும் மெய்ப்பித்து விட்டாய் என்று சொல்லியபடி வாரி அணைத்தார் அந்துவனை. அவரது சொல் வரையப்பட்ட வான் மண்டலம் முழுவதும் எதிரொலித்தது. இளமருதனுக்கு என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. ஆலோசனை மாடத்துக்கு என்னை அழைத்து சென்று தேவாங்கை பற்றி இவ்வளவு கேள்விகள் ஏன் கேட்க வேண்டும்? நான் செய்த பிழை என்ன? பாண்டரங்கத்திலிருந்து தேவாங்கின் கூண்டை நான் வெளியே எடுத்த போது அந்துவன் தானே உள்ளேயே இருக்கட்டும் என சொன்னார். இப்போது அதில் என்ன பிரச்சனை என்று மாடத்தின் வெளியே நின்று புலம்பினான். சற்று நேரம் கழித்துதான் செய்தி தெரிந்தது. வேங்கல் நாட்டு சிறுகுடி மன்னன் மயூர் கிளாரை அழைத்து வர சொல்லி அரண்மனையிலிருந்து ஆள் அனுப்பப்பட்டுள்ளது.
என்று இளமருதன் இன்னும் பதறி போனான். தன்னை பெரிய இடரில் ஏதோ யாரோ மாட்டி விட்டு விட்டார்கள் என அஞ்சினான். தேவாங்கின் முகம் நினைவுக்கு வந்தது. அதனுடைய பயம் தன்னிடம் ஒட்டி கொண்டதோ என்று தோன்றியது. ஆலோசனை கூடத்துக்குள் பேரரசர், சூழ்கடல் முதுவன், திசைவேழர், இளவரசர், தலைமை அமைச்சர் முசுகுந்தர், அந்துவன் ஆகியோர் இருந்தனர். மனம் நம்ப மறுக்கிற ஒன்றை பற்றி மீண்டும் மீண்டும் பேசியும் கண்களால் பார்த்தும் நம்ப துணிந்தனர். பொன் பூச்சு கொண்ட உள்ளரங்கில் பேரரசர் அமரும் இடம் தன்னில் மிதித்து நின்று உட்கார்ந்து கடந்தது தேவாங்கு. அதை ஓடவிட்டும் உட்காரவிட்டும் பார்த்து கொண்டே இருக்க மீண்டும் மீண்டும் முயன்றனர். அதை விட்டு பார்வை விலகாமலேயே முசுகுந்தர் கேட்டார், இந்த விலங்கு வேறு இடத்திலும் இருக்கும் அல்லவா? திசைவேழர் சொன்னார், பொதிய மலையில் உண்டு, நானே பார்த்திருக்கிறேன். ஆனால் குறிப்பிட்ட திசை நோக்கி உட்காரும் தன்மை அதற்கு இல்லை. இதற்கு மட்டும் இருப்பதற்கு காரணம், இது ஒரு மரத்து விலங்கு. குறிப்பிட்ட மரத்தில் மட்டுமே இந்த விலங்கு கூட்டமாக தங்கி உயிர் வாழும். பரம்பு மலையில் இந்த விலங்கு இருந்த அந்த மரத்தின் அமைப்பு இந்த பழக்கம் உருவாக காரணமாக இருந்திருக்க வேண்டும். பல நூறு தலைமுறைகளாக அந்த இடம் இருப்பதால் இந்த பழக்கத்துக்கு ஆளாகி இருக்கும். திசைவேலரின் விவரிப்பு மேலும் வியப்பை கூட்டியது. அந்த மரத்தில் எத்தனை தேவாங்குகள் இருக்கின்றன என்ற செய்தி ஏதேனும் உண்டா? திருமணத்துக்கு வந்துள்ள பாணர்களிடம் விசாரித்ததில் பல நூறு தேவாங்குகள் அந்த மரத்தில் உண்டு என்று அந்துவன் சொன்னான். தேவாங்கையும் அதன் எண்ணிக்கையை பற்றிய செய்தியும் அறிந்ததிலிருந்து பொதிய விற்பனுக்கு மகிழ்வு தாங்க முடியாத அளவு இருந்தது. தன் திருமணத்தை முன்னிட்டு நடந்த ஒரு உரையாடலின் தொடர்ச்சியாக இப்படி ஒன்று கண்டறியப்பட்டுள்ளது என்று அவன் மனம் கூத்தாடியது. சூழ்கடல் முதுவனுக்கோ அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் திக்குமுக்காட செய்தன. தான் காண்பது உண்மையா என்பதை நம்ப அவர்தான் அதிக நேரம் எடுத்துக்கொண்டார். திசைவேழர் போன்ற பெரும் வானியல் அறிஞன் சொல்லும்போது ஐயப்படுவது அவள் அழகன்று. ஆனாலும் இப்படி ஒரு செயலை மனம் எளிதில் நம்பிவிடுவதில்லை. அதன் முழு நடவடிக்கையும் பார்த்துவிட்டு சூழ்கடல் முதுவன் ஒற்றை வரியில் சொன்னான், இனி கடல் வணிகத்தை நாம் ஆளலாம். இந்த சொல்லை சொன்னதும் பேரரசர் அவரை கட்டி அணைத்தார். முன்னர் நடந்த கூட்டங்களில் கடல் கண்டு அஞ்சி வந்த தங்களின் சொற்கள் இப்போது முற்றிலும் மாறிவிட்டன. இந்த திருமணம் பல புதிய வாய்ப்புகளை நமக்கு உருவாக்கும் என நான் உறுதியாக நம்பினேன். ஆனால் அந்த வாய்ப்பு இவ்வளவு சிறந்ததாக இருக்கப் போகிறது என நான் எதிர்பார்க்கவில்லை என்றார் பேரரசர். சூழ்கடல் முதுவன் சொன்னான், என் வாழ்வில் இன்று அடைந்துள்ள வியப்பும் மகிழ்வும் கலந்த ஓர் உணர்வை இதுவரை நான் அடைந்ததில்லை. திசை அறிய முடியாமல் எவ்வளவு இழப்புகளை நாங்கள் கண்டுள்ளோம். எத்தனை மனிதர்கள், கப்பல்கள், பொருட்களை எல்லாம் கடல் கொண்டு போனது. திசையை தவறவிட்டதால் தான் என் இரண்டு மகன்களையும் பறிகொடுத்தேன். கடல் பயணத்தால் திசை அறிதல் என்பது கடலை வெல்வதற்கு இணையானது. இது தேவாங்கன்று, உண்மையில் இதுதான் தேவ வாக்கு விலங்கு என்று சொல்லி அதை தொட்டு தூக்கி கொஞ்சினார். இரவு நெருங்கிக் கொண்டிருந்தது. வெளியே உட்கார்ந்திருந்த இளமருதனுக்கு நேரம் ஆக ஆக பதற்றம் கூடிக்கொண்டே போனது. சிறிது நேரத்தில் செவியன் அங்கு வந்து சேர்ந்தான். காலையில் திசைவேழர் இந்த உண்மையை கண்டறிந்த பிறகு முதலில் பேரரசிடம் சொல்லியுள்ளனர். பிறகு இளவரசனையும் இதோட பரம்பு மலையின் நாயகன், இயற்கையின் நண்பன் வேள்பாரியோட நம்ம பண்ணிகிட்ருக்கிற பயணத்தை, இன்னைக்கான பயணத்தை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.